புறாக்கலை போட்டிகள் G F P T ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாதா ஜதைப்புறா இரண்டு நாள் போட்டி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஞாயிற்று திங்கள் ஞாயிற்றுக்கிழமையான முதல் நாளான இன்று பதினேழு கூண்டுகள் களத்தில் மூன்று பரிசுகள். போட்டி இனிதே துவங்க இருக்கிறது. ஆதரவளித்துக் கொண்டிருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை G F P T பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். Ready, one two three. புறாக்கள் பதினேழு கூண்டுகள், முப்பத்தி நான்கு புறாக்கள் களத்தில். ஜதைப்புறா சாதா இரண்டு நாள் போட்டி. பகிரியடி கடுமையாக இருக்கிற காரணத்தால்.